அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கவிஞர் புண்ணியா பேசுகிறேன். உங்களை மீண்டும் எனது சேனலில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. எனது சப்ஸ்கிரைபர், எனது யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மிக்க நன்றி. இப்போ நாம் அடுத்து பார்க்க போகிறது நமது சேனலில் ஒரு முக்கியமான ஒரு மூன்று பாடல்கள், சிறப்பான மூன்று பாடல்கள் வந்து பதிவு பண்ணி அதை வந்து அடுத்த வாரம் படப்பிடிப்பு எடுத்து ஷூட்டிங் பண்ணி உங்களுக்கு வந்து நான் என் சேனலில் பதிவிடலான்னு காத்துட்ருக்கேன். அதில் வந்து முதல் பாடல், தொட்டா சினுங்கி செடியை போல தொட்டா சினுங்குற, உன்னை பட்டா போட வந்து இருக்கேன் பக்கம் வா புள்ள. தொட்டா சினுங்கி செடியை போல தொட்டா சினுங்குற, உன்னை பட்டா போட வந்து இருக்கேன் பக்கம் வா புள்ள. இந்த பாடலை நம்ம என் நண்பர் திரு வாதரன் அவர்கள் பாடுறாங்க. அடுத்தது, அதாவது இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு, இப்போ உள்ள இளைஞர்களுக்கு ஒரு அருமையான பாடல் வந்து திரு பாசமிகு சகோதரி திரு சாருமதி தான் அவர்கள் பாடுறாங்க. இந்த பாடல் வந்து, ஏ சிரிக்கிய பார்த்த பொறுக்கி கொஞ்சம் கிட்ட வாடா, ஓ இளமைய எனக்குள்ள தினமும் செய்பட்டு வாடா. ஏ சிரிக்கிய பார்த்த பொறுக்கி கொஞ்சம் கிட்ட வாடா, ஓ இளமைய எனக்குள்ள தினமும் செய்பட்டு வாடா. நீ மொட்டு திறக்க முட்டி மோது, முடிஞ்சா உயிர் விட்டு மோது. நீ மொட்டு திறக்க முட்டி மோது, முடிஞ்சா உயிர் விட்டு மோது. கட்டு கடங்கா தேன் பாய நீ கட்டுப்பாடு தளர்த்தி விளையாடு. கட்டு கடங்கா தேன் பாய நீ கட்டுப்பாடு தளர்த்தி விளையாடு. ஏ சிரிக்கிய பார்த்த பொறுக்கி கொஞ்சம் கிட்ட வாடா. இது வந்து ரொம்ப அருமையான ஒரு பக்கா இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு, இப்போ உள்ள இளைஞர்களுக்காக இந்த பாடல் வந்து உருவாக்கியிருக்கிறேன். இந்த பாடலை மொத்தமாக அடுத்த வாரம் வந்து நான் படப்பிடிப்பு வச்சிருக்கிறேன். இது அடுத்தபடியாக ஒரு தத்துவ பாடல், காதலை மையமாக வைத்து. அதில் வந்து என்னென்னா, ஒரு நண்பர் வந்து காதல் வேணான்னு சொல்லுவார், ஒரு நண்பர் காதல் வேணும்னு சொல்லுவார். ஏன் வேணும் வேண்டாங்கிற கான்செப்டில் தான் இந்த பாடல் அப்படி சொல்லியிருக்கேன். இது தத்துவ பாடல், காதலை மையமாக வச்சு. பிடிக்கலடா மச்சி பிடிக்கலடா, இந்த காதலைத்தான் நேத்து பிடிக்கலடா. காதலிச்சா உயிர் குடிக்குதடா, அது காசு இருந்தா மட்டும் நடக்குதடா. ஒருத்தர். அடுத்தது, புடிச்சிருக்கு மச்சி புடிச்சிருக்கு, இந்த காதலைத்தான் எனக்கு புடிச்சிருக்கு. காதலினால் இங்கு பல உசுறு பல காவியம் தாண்டா படைச்சிருக்கு. ஒருத்தர். அடுத்தது, பெண்ணில் தொடங்கி கண்ணில் புகுந்து இதயத்தில் வாழும் அருவி. பெண்ணில் தொடங்கி கண்ணில் புகுந்து இதயத்தில் வாழும் அருவி. இன்னொருத்தர், இந்த மண்ணில் மனிதன் உயிரை பறிக்கும் காதலே மாபெரும் கருவி. இந்த மண்ணில் மனிதன் உயிரை பறிக்கும் காதலே மாபெரும் கருவி.
என்று ஒரு அற்புதமான பாடல். இதுவும் காதல் தத்துவ பாடல். சும்மா மூணு பாடலும் ரொம்ப அழகாக வந்து பதிவு பண்ண போகிறேன், பதிவு பண்ணியிருக்கேன். ரொம்ப புது நடிகர்கள், நல்ல அருமையான நடிகர்களை வச்சு இதில் வந்து பக்காவான ஒரு விஷயத்த பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். இது இளைஞர்களுக்காக இப்போ உள்ள ட்ரெண்டுக்காக அந்த பாட்டு பண்ணியிருக்கேன். இந்த பாடல் பதிவு பண்ணி நான் படப்பிடிப்பு நடித்து விரைவாக நம்ம சேனலில் உங்கள் பார்வைக்கு நான் கொடுக்குறேன். நம்ம சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரையும் பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த பாடலோட பதிவு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு முன்னோட்டம் தான் இப்போ நான் பாடி உங்களுக்கு நான் வந்து இதை அனுப்புகிறேன். இந்த பாடல் பதிவில் கூட நான் பாடல் பதிவு பண்ணி அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் போடுறேன். ரொம்ப அருமையான பாடல். உங்களோட ஆதரவுக்கும் உங்களோட அன்புக்கும் மிக்க நன்றி. வணக்கம். கவிஞர் புண்ணியா.